அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த நிலை, இதிலிருந்து எப்போது வெளிவர முடியும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு டிசம்பர் 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை கூட்டான் போட போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் இதுவரை இல்லாத அளவிற்கு இந்த வாரத்தில் அற்புதமான மாறுதல் உண்டு. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சுகஸ்தானத்தை விட்டு விலகி பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் அமர்ந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் பின்னோக்கி நகர்ந்து லாபத்தில் இந்த வாரத்திற்கு பிறகு அமர போகிறாருங்க. இப்படி பல கிரகநிலைகளில் அதிரடியான மாறுதல் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேலை என்பது சாதகமற்ற சூழலை சாதகமாக உருவாக்குவதால் ஏன் இந்த கஷ்டம் என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல்களிலும் சிரமங்களிலும் மாட்டிக்கொண்டிருந்த சிம்மராசிக்காரர்கள் அதிலிருந்து வெளிவரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 16ஆம் தேதி முதல் மிகவும் வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய 5ஆம் இடத்தில் நுழைகிறார். அங்கு நுழைவதோடு மட்டுமல்லாது லாபஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். ஏற்கனவே செவ்வாய், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் 5ஆம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான சூரியனும் இணைவது பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. புனித பயணங்கள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபமும் மன வருத்தமும் நீங்கி ஒற்றுமையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் தருணமாக இந்த வேலை உறுதியாகவே அமைய போகிறது. பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள், குறுக்கீடுகள் என எதுவாக இருந்தாலும் அவற்றில் நல்ல ஒரு மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக இந்த தருணம் நிச்சயமாக அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி பயன்படுத்திக் கொள்ளும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளும் சிரமங்களும் முற்றிலுமாக விலகுவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமாக ராசியின் அதிபதியான சூரியன் மாற்றிக் கொடுக்கிறாருங்க. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள், சிரமங்கள் போன்றவை முற்றிலுமாக விலகுவதோடு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய சிறப்பான தருணமாக நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வேலை அமைய போகிறது. எனவே எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அதில் ரெட்டிப்பு நன்மையும் வெற்றி வாய்ப்பையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக இந்த வேளையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு சப்தமத்தில் வலம் வரும்போது கேது ஜென்மராசியில் வலம் வருகிறார். நிழல் கிரகமான ராகு கேது மிக அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது உங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்க போகின்றன. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் நிழல் கிரகமான ராகு கேது உருவாக்கி கொடுக்கிறது. குறிப்பாக உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள் இந்த தருணத்தில் கஷ்டம் விலகி யூட்டர்ன் எடுக்க போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் தைரியத்துடன் செயல்படக்கூடிய மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பால் உங்களை தேடி வருகிறது. சந்திரனும் சாதகமாக வலம் வருவதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். பொருளாதார ஏற்ற இறக்க நிலையை சீர் செய்வதோடு சிம்மராசிக்காரர்கள் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உருவாக்கி கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய காரிய தடையாக இருந்தாலும் உறுதியாகவே அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகுவதோடு வீண் விரய செலவுகளை நிச்சயமாக கட்டுப்படுத்துவதோடு சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. குரு சுக்கிர மங்கள யோகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான யோகங்கள் உறுதியாகவும் நிறைவாகவும் கிடைக்க இருப்பதால் சிம்மராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை யூட்டன் எடுக்க போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது. குரு பகவானும் லாபத்தை நோக்கி நகர்கிறாருங்க. புனிதத்துவம் அடையக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல மடங்கு லாபம் உயரும். வீண் உயரிய செலவுகளை ஆடம்பர செலவுகளாக மாற்றக்கூடிய முயற்சியில் ஈடுபடுவீங்க. எனவே வீட்டிற்கு தேவையான சௌகரியங்களை இந்த தருணத்தில் மேம்படுத்துவீங்க. பல்வேறு வகையான பிரச்சனைகள் சிரமங்கள் முற்றிலுமாக விலகும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நல்ல வரனுக்காக காத்து கொண்டிருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே நல்ல வரன் கிடைப்பதோடு அந்த வரன் சாதகமாக அமைவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்திருந்த கனகச்சிதமான வரனாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. இதுவரை தடைபட்ட பல காரியங்களை துரிதமாகவும் விரைவாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் குருவின் அமைப்பால் உண்டு. இந்த தருணத்தில் வியாபாரம் தொழில் ரீதியாக தெளிவுகளையும் கழிவுகளையும் நன்கு கற்றுக்கொள்வதால் வியாபாரம் சார்ந்த முயற்சிகளில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக அமைய போகிறது. எனவே செல்வாக்கு மிக பெரிய அளவில் உயரும். மகத்தான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சி காணும் அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கிறது. எனவே கவலைகள் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் நீங்குகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய முயற்சிகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. தொழில் ரீதியாக முன்னேற்றம் காணும் சிறப்பான வேலையாக இந்த தருணம் அமைவதால் சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுக்கிரன் மிகவும் வலுவாக வலம் வருகிறார். 3 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் மிக வலுவாக வலம் வருவதால் 5ஆம் இடத்தை வலுப்படுத்துவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய பாதை உங்களுக்கு முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் தென்பட போகிறது. கலைத்துறை, அரசியல் துறையில் அபரிவிதமான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருவதால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி காணும் அற்புதமான தருணமாக உறுதியாகவே இந்த தருணம் அமைய போகிறது. புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடும் சிறப்பான தருணமாக இந்த வேலை அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல காரிய தடைகளை தகர்த்தறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. வித்யாகரகரான புதனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் பல்வேறு வகையான சிரமம், சிக்கல் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். நீண்ட நாள் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் வித்யாகரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெரிய அளவுல காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருந்த பல காரியங்களை தவிடுபடியாகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள முடியும். அனைவருடனும் இணக்கமாகவும் சகோதரத்துவத்துடன் பழகக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் புதனின் அமைப்பால் கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல காரியங்களின் விளைவுகளை உணர்ந்து செயல்படக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை புதன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே எதிலும் சிக்கல் இல்லாத வகையில் இனிமையாக பெரிய அளவிலான சம்பவங்களை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதனின் அமைப்பால் உறுதியாகவே உண்டு. செவ்வாயை பொறுத்தவரைக்கும் உச்சம் பெறுவதற்கு முன்னதாக அதற்கான பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறாருங்க. செவ்வாய் மிக வலுவாக வலம் வரக்கூடிய இந்த காலகட்டம் என்பது உறுதியாகவே புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் சிம்ம ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அதிகரிக்கும். தொழில் வியாபார ரீதியாக முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் பல காரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கும் தருணமாகவும் இந்த வேலை அமைந்திருக்கிறது. பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய வளர்ச்சியை நிறைவாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு கைகூடுகிறது. இந்த நிகழ்காலத்தில் தேவைகள் பூர்த்தியாகுவதோடு எதிர்காலத்தில் நிரந்தர வருவாயை உருவாக்கும் தருணமாகவும் அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் இந்த வேளையில் ராகு கேது வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை சிம்மராசிக்காரர்களுக்கு.